அரசியல் பிரமுகர் ஒருவரின் மகன் துண்டு துண்டாக வெட்டப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். குடியரசு துணைத் தலைவரின் கையால் பட்டம் வாங்க இருந்த அவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பலரிடமும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அவரை கொலை செய்ய காரணம் என்ன?
காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் அருகே உள்ள பழத்தண்டலம் பகுதியில் வசிப்பவர் பாஸ்கர். அதிமுக முன்னாள் கவுன்சிலரான இவர் தற்போது அக்கட்சியின் ஊராட்சி செயலாளராக பணிபுரிந்து வருகிறார். இவருடைய இரண்டாவது மகன்தான் தீபக்ராஜ். இவரைதான் மர்ம நபர்கள் கொடூரமாக வெட்டி கொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரபலமான பல்கலைக்கழகம் ஒன்றில் BSc IT படிப்பை முடித்துள்ள தீபக்ராஜ் குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடுவின் கைகளால் பட்டம் பெறுவதாக இருந்தது. அந்த பட்டமளிப்பு விழாவிற்கு முதல் நாளான கடந்த திங்கட்கிழமை எருமையூர் பகுதியில் தனியார் பொழுதுபோக்கு நிறுவனம் அருகே தீபக்ராஜ் கண்டம் துண்டமாக உடல் வெட்டப்பட்ட நிலையில் கொலை செய்யப்பட்டு கிடந்துள்ளார். அவரது முகமும் சிதைக்கப்பட்டிருந்தது. தகவலறிந்து வந்த சோமங்கலம் காவல்துறையினர் தீபக்ராஜின் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தீபக்ராஜை கொடூரமாக கொலை செய்தவர்கள் யார்? அந்த நபர்களை தேடி காவல்துறை களத்தில் இறங்கியுள்ளது. M Karthikeya, Kanchipuram, News 7 Tamil.
கொலை செய்தது யார்? காஞ்சிபுரம் அருகே பழந்தண்டலம் பகுதியில் ஏராளமான கல்குவாரிகள் இயங்கி வருகின்றன. மேத்யூ மற்றும் வைரம் என 2 பேர் அந்த குவாரிகளை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துள்ளனர். மேத்யூ மற்றும் வைரம் ஆகியோருடன் தீபக் ராஜ் நெருங்கிய தொடர்பு வைத்திருந்ததாக கூறப்படுகிறது. சில சமூக விரோத செயல்களில் ஈடுபடுபவர்களோடும் தீபக் ராஜுக்கு நெருக்கம் இருந்துள்ளது. எனவே கல்குவாரி தொடர்பான பிரச்சினைகளால் தீபக் ராஜ் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது.